மாதா கி வெற்றி வேல் முருகனுக்கு ஞான வேல் முருகனுக்கு ஓட்டுதலுக்குரிய பெரியோர்களே பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே பேரன்பு நிறைந்த சகோதர சகோதரியரே அனைவருக்கும் வணக்கம் ஒரு ஆனந்தமான நாள் இன்றைய நாள் மதுரை மாநகர்ல முருக பக்தர்களுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய நாள் மிக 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 ஆனந்தமான ஒரு நாள் எனக்கு முன்னாடி பேசின அம்மா அவங்க கனிமொழி அம்மா அவங்க பேசுறப்ப குறிப்பிட்டாங்க தமிழகத்துல ஒரு திருப்பு முனை நிகழ்ச்சி இன்றைக்கு மதுரையில் நடந்து கொண்டிருக்கின்றது என்று அது உண்மை தமிழகத்தில ஹிந்து சமுதாயத்தினுடைய மனப்பான்மையில மாற்றம் கொண்டு வரக்கூடிய ஒரு எழுச்சி மாநாடு இந்த முருக பக்தர்களுடைய மாநாடு கூட்டு முயற்சி ஒற்றுமை அனைவரும் இணக்கத்தோட இணைந்து செயலாற்றி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த முருக பக்தர்களுடைய மாநாடு ஹிந்து முன்னணியினுடைய சார்பாக நடக்கக்கூடிய இந்த எழுச்சி மிக்க மாநாட்டினுடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம் கூட்டு முயற்சி ஹிந்து அமைப்புகள் அத்தனையும் இணக்கத்தோடு இணைந்து ஹிந்து சமுதாயத்தையும் அரவணைத்து கொண்டு தத்தம் பகுதிகளில் இருந்து பெரிய எண்ணிக்கையில நாம் எல்லாம் திறன் இருக்கிறோம் வெற்றிக்கு வெற்றியினுடைய ரகசியம் இது மிகப்பெரிய மாற்றம் நம் கண் முன்னாடி நிகழ இருக்கின்றது ஏனென்று சொன்னால் இது முருகப்பெருமானுடைய திட்டம் இறைவனுடைய விருப்பம் ஹிந்து சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பம் சங்கத்தினுடைய ஸ்தாபகர் டாக்டர் கேசவர் டாக்டர் ஜி அவருடைய ஒரு நெடுநோக்கு பார்வை கொண்ட ஒரு வாக்கியம் உண்டு ஹிந்துவின் எழுச்சியே தேசிய எழுச்சி ஹிந்துவின் வீழ்ச்சியே தேசிய வீழ்ச்சி பாரத நாடு ஓர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால உலகின் குருவாக இருந்ததே அதற்கு காரணம் யார் ஹிந்துவினுடைய எழுச்சி ஓர் ஆயிரம் ஆண்டு காலம் ஆக்கிரமிப்பார்கள் கீழே சொல்லவனாத துன்பங்களை அனுபவித்ததுக்கு காரணம் வெள்ளையர்களா இல்ல இந்து சமுதாயம் தான் காரணம் வீழ்ச்சிக்கு காரணம் இந்து சமுதாயம் எனவே இந்து சமுதாயம் ஒன்றுபட வேண்டும் என்ற நோக்கத்தோட அந்த ஒரே குறிக்கோளுக்காக ஆர் எஸ் எஸ் அமைப்பினை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே துவக்கினார் டாக்டர் ஜி நூறாவது ஆண்டு இந்த ஆண்டு இந்த ஆண்டுல ஆர் பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் எதையும் நடத்த போறதில்லை நிகழ்ச்சியை மதுரையில நடத்தி இருக்கக்கூடிய இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய மாநாடுகள் நிகழ்ச்சிகள் எதையுமே நூற்றாண்டுல செய்ய போறதில்லை பின் என்ன செய்ய போகுது நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஒரு மூன்று நிமிடங்கள்ல சொல்லி என்னுடைய உரைய நிறைவு செய்ய இருக்கின்றேன் என்ன அது உலகம் முழுவதையும் ஒரு குடும்பமாக போற்றிய சமுதாயம் நம்முடைய சமுதாயம் முன்னோர்கள் நம்முடைய முன்னோர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அது மட்டும் இல்லை வசுதெய்வ குடும்பகம் மாதா பூமி வேத வாக்கியம் இந்த பூமி நமக்கு தாய் புத்ரோ அகம் பிருத்திவ்யா நாமெல்லாம் பூமி தாயுடைய புதல் இப்படி உயர்ந்த சிந்தனைகள் மாத்ருவத் பரதாரேஷு பர திரேஷு ஆத்மவத் சர்வ நம்முடைய பண்பாடு இது எல்லா பெண்களையும் தாயாக போற்றக்கூடிய பண்பாடு நம்முடைய பண்பாடு பிறருடைய செல்வத்தை மண்ணுக்கு சமமா கருதுறது அதை ஆக்கிரமிக்கிறது அதை கவர்ற எண்ணம் நமக்கு கிடையாது உலகில இருக்கிற அத்தனை உயிரினங்களும் கடவுளுடைய வடிவங்கள் இப்படி எல்லாம் உயர்ந்த தத்துவம் ஆனா இடைக்காலத்துல ஒரு குளறுபடி நம்ம சமுதாயத்துல வந்தாச்சு அது நாம யோஜனை பண்ண வேண்டியது இல்லை ஆனா வந்தாச்சு வந்ததுனால நாம வீழ்ந்தோம் என்ன அந்த குளறுபடி நம்முடைய சொந்த சமுதாயத்துல வந்தது தீண்டாமை என்ன ஏற்ற தாழ்வு உணர்வு இது நம்முடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது இந்த அஞ்சு விரல்ல எதுவுமே ஒரு விரல் இன்னொரு விரல் மாதிரி இல்லை சேர்ந்தால் மட்டும்தான் இந்த கரத்துக்கு சக்தி அதனால நம்முடைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்னலாம் இருக்கோ வேற்றுமைகள் என்னென்னலாம் இருக்கோ அது ஒற்றுமையினுடைய வெளிப்பாடு அப்படிதான் நாம எடுத்துக்கொள்ளணும் அது அதை வைத்து தொண்டு ஏற்ற தாழ்வு அப்படிங்கிறது அது அறிவுபூர்வமானது இல்லை நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது தீண்டாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நம்முடைய மூன்றாவது அகில பாரத தலைவர் அவர்கள் புனேல அங்கே நடந்த வசந்த வியாக்கியான் மாலாங்கிற தொடர் சொற்பொழிவுல சமயத்துல ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு தீண்டாமை மா பாவம் தீண்டாமை பாவம் இல்லை என்று சொன்னால் உலகில் வேறு எதுவும் பாவம் கிடையாது அப்படி அவர் அந்த கூட்டத்துல பேசுறப்போ குறிப்பிட்டார் இதுதான் நிலைப்பாடு அதனால தீண்டாமை வேறு ஏற்றத்தாழ்வு வேறும் வேறடி மண்ணும் இல்லாம நம்ம நாட்டில நாம போக்கணும் நம்ம சமுதாயத்துல இருந்து போக்கணும் அது நம்முடைய குறிக்கோள் இது ஒரு விஷயம் நாம எடுத்துக்கொள்வோம் வாழ்க்கையில நாம என்ன கடைபிடிக்கணும் ஏற்றத்தாழ்வு கடைபிடிக்க மாட்டோம் தீண்டாமை கடைபிடிக்க மாட்டோம் நம்ம நம்ம கிராமங்கள்ல இருக்கிற எல்லா கோவில்களும் எல்லாருக்கும் பொது எல்லாரும் வழிபாடு செய்யறதுக்கு கோவில்கள் திறக்கப்பட வேண்டும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான இன்னும் கோவில்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு அனுமதி இல்லை கிராமங்கள்ல இது உண்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் மாறணும் இது மாற்றுவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணிபுரிகின்றோம் சங்கத்தினயம் சேவர்கள் இதுல நாம அத்தனை பேரும் இணைந்து கொள்ளணும் தன்னிலிருந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும் நம்முடைய குடும்பத்திலிருந்து மாற்றம் கொண்டு வர வேண்டும் நம்ம கிட்ட தீண்டாம கிடையாது நம்முடைய குடும்பத்துல தீண்டாம கிடையாது இது இந்த எடுத்துக்காட்டு மூலமா சமுதாயத்துல தீண்டாமைய வேறும் வேறடி மண்ணும் இல்லாம நீக்கணும் மயானம் பொதுவாகணும் நீர்நிலைகள் பொதுவாகணும் இந்த மூணு விஷயங்களை ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய ஆர் எஸ் அகில பாரத தலைவர் டாக்டர் மோகன்ஜி பாகவத் அவர்கள் பேசுறப்போ குறிப்பிட்ட விஷயம் இது அதனால இந்த ஒரு விஷயத்தை இந்த நூற்றாண்டு சமயத்துல நாம செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம் இப்படி ஒரு சின்ன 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 நிகழ்ச்சிகளாக ஒரு ஆறு ஏழு நிகழ்ச்சிகள் ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டிருக்கு நம்ம நம்முடைய கவனத்திற்கு அது கொண்டு வரப்படும் படிப்படியாக ஓராண்டு காலத்துல சமுதாயத்துல மாற்றம் கொண்டு வருவது தமிழ்நாட்டுல மாற்றம் கொண்டு வருவது மாற்றம் எப்படி வரும் தண்ணிலிரு இருந்து வரும் இன்றைக்கு நாம இங்க இந்த எழுச்சி மிக்க கட்டுப்பாடு மிக்க ஒரு கூட்டத்தை நாம எழுப்பி எழுச்சி மிக்க கூட்டத்தை நாம திரட்டி இருக்கிறோம இதுவே ஒரு சரியான ஒரு எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டுல மாற்றம் என்பது நம்ம கண் முன்னாடி காண இருக்கிறோம் மாதா கி வேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு பாரத் மாதா கி